வணக்கம். நம்ம இந்த காணொலியில ஈகோவை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாரோட வாழ்க்கையிலும் இந்த ஈகோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க வாழ்க்கையில அவங்கள முன்னேற விடாம தடுத்திருக்கும். இப்படிப்பட்ட ஈகோவை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று வந்து சொல்லப்படுது. ஒரு கதையில ஒரு ராஜாவும் அவரோட பணியாளரும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கடவுளை பார்க்க போறாங்க. இப்படி போற அந்த சமயத்துல ரெண்டு பேருமே பிரசாதத்தை எடுத்து போறாங்க. ஆனா கடவுள் என்ன பண்றது, அந்த பணியாளர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை தான் வாங்கி சாப்பிடுறாரு. இதை பார்த்த உடனே நம்ம அந்த அரசருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் வந்துருது. என்னடா இது, நான் இந்த நாட்டுக்கே ராஜாவா இருக்கேன், எவ்வளவோ நல்ல பணிகள் பண்ணியிருக்கேன், இந்த கோயிலுக்கும் சரி இந்த கடவுளுக்கும் சரி நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், ஆனா என்னோட பிரசாதத்தை வாங்காம எனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த பணியாளரோட பிரசாதத்தை போய் இவர் வாங்கி சாப்பிட்றாரே அப்படின்னு சொல்லி கடவுள் மேலேயே ஒரு கோபப்பட்டு கத்திடுறாரு. அதுக்கு கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஒரு எண்ணம் தான், நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு அகங்காரம் உனக்குள்ள இருக்கு பாத்தியா, இதுதான் வந்து உன்னோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதனாலதான் நீ மேலும் முன்னேற விடாமல் உன்னை தடுக்குது. இந்த அகங்காரத்தோட நீ கொண்டு வந்த இந்த பிரசாதத்தை நான் வாங்கவே மாட்டேன். என்னைக்கு நீ வந்து பணிவோட இந்த அகங்காரத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நீ எனக்கு பிரசாதத்தை எடுத்துட்டு வர்றியோ அன்னைக்கு தான் நான் இந்த பிரசாதத்தை வாங்கிக்குவேன். உன்னோட பணியாள்கிட்ட அந்த மாதிரி எந்த அகங்காரமே கிடையாது, அதனாலதான் அந்த பிரசாதத்தை நான் வாங்கி சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கடவுள் சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் அந்த ராஜாவுக்கு இன்னும் புரிய வருது, நாம செய்யற செயல் என்பது நாம வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு அகங்காரத்தால செய்ததுனாலதான் கடவுளுக்கே அது பிடிக்காம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் திருந்துறாரு. இந்த விஷயம்தான் நமக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த சமயத்திலேயே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளும் சரி எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. இதைத்தான் இந்த கதை வந்து உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். இதைத்தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு சொல்ல வந்தேன், சொல்லி முடிச்சாச்சு. இந்த காணொலி பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.